தமிழக அரசியலை பொறுத்தவரை திமுக கழகத்தை குறிப்பிடும்போது வாரிசு அரசியல் செய்வதாக பெரும்பாலான அரசியல் கட்சிகள் கூறிக்கொண்டிருக்கின்றன. ஏன் புதிதாக கட்சி தொடங்கிய நடிகர் விஜய் கூட வாரிசு அரசியல் செய்வதாக குற்றம் சாட்டுகிறார். வாரிசு அரசியல் என்றால் வீட்டிலிருந்து நேரடியாக வந்து அப்படியே அவர்கள் கட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார்களா என்று பார்த்தால் அப்படி ஒன்றும் இதுவரை நடந்ததாக தெரியவில்லை. திமுகவிற்கு தலைவர் கலைஞர் தலைவர் பொறுப்பு வகித்த போது அக்கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு மு க ஸ்டாலின் அரசியல் பணி களப்பணி ஆற்றினார். இளைஞரணி தலைவராக இருந்தார். பொருளாளராக பணியாற்றினார். பல்வேறு தேர்தல்களில் பிரச்சாரங்கள் செய்தார். மக்கள் பணி ஆற்றிக் கொண்டிருந்தார். அதன் பிறகுதான் அவர் கட்சியில் முக்கியத்துவம் பெற்று சிறைச்சாலைக்கும் சென்றிருக்கிறார். மிசா காலகட்டத்தில் மட்டுமல்ல, மக்கள் பிரச்சனைக்காக போராடி சிறைக்கும் சென்றிருக்கிறார். தலைவர் கலைஞர் மறைந்த பிறகு அக்கட்சியின் தலைவராக கட்சி பொதுக்குழு கூட்டத்தில் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டு இன்று தமிழகத்தில் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். இந்நிலையில்தான் மு க ஸ்டாலின் மகன் உதயநிதி ஸ்டாலின் கட்சி பொறுப்புக்கு வந்திருப்பதுடன் துணை முதல்வர் பதவியும் ஏற்று செம்மையாக பணியாற்றி வருகிறார். இவரும் கட்சியில் இளைஞரணி பொறுப்பாளராக இருந்து பின்னர் தேர்தலில் திமுக கழகத்துக்காக பிரச்சாரம் செய்து மக்கள் பணியாற்றி அதில் அரசியல் அனுபவம் பெற்று தேர்ந்த ஒரு அரசியல்வாதியாகத்தான் திமுக கழகத்தில் தற்போது பணியாற்றி துணை முதல்வராகவும் சிறப்பான பணியை ஆற்றி மக்களிடம் வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்றவுடன் வாரிசு அரசியல் நடப்பதாக பலரும் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். வாரிசு அரசியல் யார்தான் நடத்தவில்லை? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசியலில் கோலோச்சிய போது அவரது வாரிசாக வந்தவர்தான் ஜெயலலிதா. அதன் பிறகு அவரது வாரிசாக வரவிருந்தார் சசிகலா. அதனை அதிமுகவினரே பொதுக்குழுவில் அறிவித்து ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலாவை பொதுச் செயலாளராக தேர்வு செய்து அறிவித்தனர். பின்னர் ஏற்பட்ட கருத்து முரண்பாடுகள் காரணமாக சசிகலாவை கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். ஆனால் அதற்கு முன்னதாக சசிகலா தான் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக தேர்வு செய்து அறிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு முன்னதாக ஜெயலலிதா சிறைக்கு சென்றபோது முதல்வர் பொறுப்பை வகித்தார்.
OPS
அவர் வந்த பிறகு அப்பதவி அவருக்கு திருப்பி தந்தார். உடல்நலம் சரியில்லாத போது மீண்டும் ஓபிஎஸ்ஸிடம் முதல்வர் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. அதன் பின்னர் அந்த பதவி எடப்பாடி பழனிசாமிக்கு கை நழுவி சென்றது. இந்த பொறுப்புகளை எல்லாம் மாற்றி கொடுத்த வகையில் சசிகலாவுக்கு பெரும் பங்கு உண்டு என்பதை யாரும் மறக்க முடியாது, மறுக்க முடியாது. ஒரு வகையில் இதுவும் வாரிசு அரசியலில் தான் சேர்கிறது. ஆனால் இன்றைக்கு திமுக கழகத்தை பார்த்து வாரிசு அரசியல் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் கட்சியை தொடங்கி நடத்தி கொண்டிருந்த நிலையில் பின்னர் அக்கட்சிக்கு ராமதாஸின் வாரிசு, அதாவது அவரது மகன் அன்புமணி ராமதாஸ் தான் அக்கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். அவரை தொடர்ந்து அவரது மனைவி சௌமியா அன்புமணி தற்போது அரசியலில் பாமகவில் முக்கிய நபராக விளங்கிக் கொண்டிருக்கிறார். அன்புமணியின் வாரிசாக அவரது மனைவி அரசியலுக்கு வந்திருக்கிறார். விரைவில் இவர் பாஜக அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக பதவி ஏற்கக்கூடும் என்ற பேச்சும் நிலவிக் கொண்டிருக்கிறது. விஜயகாந்த் தொடங்கிய தேமுதிமுக கட்சிக்கு அவர் இருக்கும்போதே அக்கட்சிக்கு அவரது மனைவி பிரேமலதா வாரிசாக வந்தார். விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு விஜயகாந்த் இடத்தை பிரேமலதா ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவரைத் தொடர்ந்து விஜயகாந்த் பிரேமலதா மகன் விஜய் பிரபாகரன் கட்சியில் முக்கிய பொறுப்பு ஏற்றுக்கொண்டு விஜயகாந்தின் வாரிசாக அரசியலில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதேபோல் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் மகன் துரை வைகோ தற்போது மதிமுக செயலாளராக பொறுப்பு வகித்து அரசியலில் வைகோவின் வாரிசாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை தொடங்கிய ஜி.கே. மூப்பனார் அவரது மறைவுக்கு பிறகு அவரது மகன் ஜி.கே. வாசன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில் ஜி.கே. மூப்பனாரின் வாரிசாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் பச்சைமுத்து தற்போது கட்சியின் தலைமை பொறுப்பில் இருக்கும் நிலையில் அவரது மகன் ரவி பச்சைமுத்து செயல் தலைவராக பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கிறார். அதேபோல் அதிமுக மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான ஜெயக்குமார் தனது மகன் ஜெயவர்தனாவை அதிமுகவில் இணைத்து அவருக்கு கட்சியில் எம்பி சீட்டும் வாங்கி கொடுத்து தேர்தலில் போட்டியிட வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பட்டியலை எடுத்தால் இன்னும் நீண்டு கொண்டே செல்லும். இவர்கள் எல்லாம் தான் தற்போது திமுகவில் வாரிசு அரசியல் நடப்பதாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டை நடத்திய கட்சியின் தலைவர் விஜய் மாநாட்டில் பேசும்போது திமுக தான் எங்களது எதிரி, திமுக வாரிசு அரசியல் நடத்துவதாக கூறினார். இந்நிலையில் அரசியலுக்கு வந்திருக்கும் விஜய் தற்போது தனது கடைசி படத்தை நடித்துக் கொண்டிருக்கிறார். அவர் அரசியலுக்கு வந்த பிறகு சினிமாவில் அவரது வாரிசாக களமிறங்கியிருக்கிறார் அவரது மகன் ஜேசன் சஞ்சய். விஜய் கூட இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகரின் மகன் என்ற முறையில் ஒரு வாரிசாகவே சினிமாவில் ஹீரோவாக நடித்துக் கொண்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சினிமாவை விட்டு அரசியலுக்கு விஜய் வரும் நிலையில் அவரது மகன் ஜேசன் சஞ்சய் சினிமா வாரிசாக உருவெடுத்திருக்கிறார். ஏற்கனவே அவர் குறும்படம் ஒன்றை இயக்கி அதில் பிரபலமானார். முன்னதாக விஜய் நடித்த ஒரு படத்தில் அவருடன் இணைந்து நடனம் ஆடியிருக்கிறார் ஜேசன் சஞ்சய். தற்போது விஜய் அரசியலுக்கு தாவியிருக்கும் நிலையில் அவரது மகன் ஜேசன் சஞ்சய் சினிமா இயக்குனராக, அதாவது விஜயின் வாரிசாக திரையுலகுக்கு என்டர் ஆகியிருக்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், விஜய் உள்ளிட்ட பிரபல நடிகர்கள் நடித்த வெற்றி படங்களை தயாரித்தளித்த லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிக்கும் புதிய படத்தை ஜேசன் சஞ்சய் இயக்குகிறார். இப்படத்தில் சந்தீப் கிஷன் ஹீரோவாக நடிக்க உள்ளார். ஜேசன் சஞ்சய் இயக்கும் முதல் படம், அதாவது ஜேசன் சஞ்சயின் அறிமுக இயக்குனர் ஆகும் படம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. யார் என்ன துறையில் இருக்கிறார்களோ அவர்களது மகன்களும் அந்த துறைக்கு வருவது சகஜம் என்று கூட விஜய் தரப்பில் கூறக்கூடும். அப்படியென்றால் முத்தமிழறிஞர் கலைஞர், தளபதி மு.க. ஸ்டாலின் போன்றவர்கள் பெரும் அரசியல் குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். மக்களுக்காக பணியாற்றியிருக்கிறார்கள். இன்றைக்கும் மக்கள் பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை ஆட்சி நடத்தியிருக்கிறார்கள். தற்போது திமுக ஆட்சி நடந்து கொண்டும் இருக்கிறது. அதே துறையில் உதயநிதி ஸ்டாலின் மக்கள் பணியாற்றுவதற்காக வந்து மக்களால் தேர்வு செய்யப்பட்டு எம்எல்ஏ ஆகி துணை முதல்வர் பொறுப்பு ஏற்று தற்போது பெரும் பணிகளை ஆற்றி வரும் நிலையில் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் வாரிசு அரசியல் என்று சொல்லும் வாய்கள் எல்லாமே ஏற்கனவே தங்களது வாரிசுகளை அரசியல் களத்தில் இறக்கி விட்டிருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கி அதன் தலைவராகி 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தனது கட்சி சார்பில் போட்டியிட உள்ளார். மேலும் தமிழக சட்டமன்ற 234 தொகுதியிலும் தங்களது வேட்பாளர்களை நிறுத்துவேன் என்று கூறியிருந்தார். ஆனால் முதல் மாநாட்டிலேயே அவர் கூட்டணிக்கும் அழைப்பு விட்டிருப்பதால் அக்கட்சி கூட்டணி அமைக்கும் பட்சத்தில் குறைந்தபட்சம் 100 தொகுதியில்தான் போட்டியிட முடியும் என்ற நிலை உள்ளது. பெரிய கட்சியுடன் கூட்டணி அமைத்தால் குறைந்தபட்சம் 60 தொகுதியில்தான் தவெக போட்டியிடும் நிலை இருக்கிறது. ஆனால் தற்போதுள்ள சூழலில் தவெக கட்சிக்கு வருவதற்கு அதிமுக கூட தயாராக இல்லை என்ற நிலைதான் உருவாகியிருக்கிறது. அதற்கு காரணம் அதிமுகவுடன் தவெக கூட்டணி அமைத்தால் அதிமுக தவெகவின் தலைமையில்தான் கூட்டணி அமைக்க வேண்டும். முதல்வர் பதவியை விஜய்க்கு தர வேண்டும். கூட்டணியில் 70 சீட்டுகளுக்கு மேல் வேட்பாளர்களை அறிவிக்க தொகுதிகளை ஒதுக்கி தர வேண்டும் என்ற பல்வேறு முக்கிய கோரிக்கைகளை அதிமுகவிடம் விஜய் தரப்பு வைத்ததால் அந்த கோரிக்கைகளை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நிராகரித்து விட்டதாக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதனால் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவுடன் விஜய் கட்சி கூட்டணி இணையுமா என்பதும் கேள்விக்குறியாகவே உள்ளது. அதிமுக என்பது பாரம்பரியமிக்க கட்சி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் தொடங்கப்பட்டு பின்னர் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவால் வழிநடத்தப்பட்டு தமிழகத்தில் உள்ள இரு மாபெரும் இயக்கங்களில் ஒன்றாக அதிமுக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. கட்சியில் தவெக கோரிக்கைகளை வைப்பது போல் நிபந்தனைகளை விதித்திருப்பது அக்கட்சி தலைவர்களை கோபத்தில் ஆழ்த்தியிருக்கிறது என்பதோடு அதிமுக தொண்டர்களையும் கோபத்தில் ஆழ்த்தியிருக்கிறது என்பதுதான் உண்மை.
தற்போது விஜய் சினிமாவை விட்டு அரசியலுக்கு வரும் நிலையில் அவரது மகன் ஜேசன் சஞ்சய் விஜய் வாரிசாக சினிமாவில் டைரக்டராக குதித்திருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் அரசியலில் அவர் நீடிக்கும் பட்சத்தில் அவரது மகன் ஜேசன் சஞ்சய் தமிழக வெற்றி கழகத்தில் விஜயின் வாரிசாக கட்சி பொறுப்புக்கு ஏன் வரமாட்டார் என்ற கேள்வியும் எழுகிறது. விஜய்க்கு அடுத்தபடியாக அவரது மகனுக்குத்தான் அக்கட்சி தொண்டர்கள் முக்கியத்துவம் அளிப்பார்கள் என்பது எழுதப்படாத தமிழக அரசியல் நியதியாக உள்ளது. விஜய் எந்த வகையில் இதை மறுப்பார்? எதிர்காலத்தில் என் குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்று பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பித்த போது டாக்டர் ராமதாஸ் அறிவித்தார். ஆனால் இப்போது அக்கட்சி அவரது மகன் அன்புமணி ராமதாஸ் கையில்தான் இருக்கிறது. டாக்டர் ராமதாஸின் மருமகள் சௌமியா அன்புமணியும் தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். விரைவில் அவர் மத்திய அமைச்சராக கூடும் என்று தெரிகிறது. டாக்டர் ராமதாஸை போல் நடிகர் விஜயும் தற்போது என் மகன் எதிர்காலத்தில் அரசியலுக்கு வரமாட்டான் என்று அறிவிப்பாரா? அப்படியே அறிவித்தாலும் சூழலில் கால ஜேசன் சஞ்சய் அரசியலுக்கு வரமாட்டார், கட்சியில் நிர்வாக பொறுப்பை ஏற்க மாட்டார் என்பதற்கெல்லாம் யார் உத்தரவாதம் தரப்போகிறார்கள்? இந்த கேள்வியெல்லாம் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் பிரச்சாரத்தின் போது விஜய் எதிர்கொள்ள வேண்டிய கேள்விகளாகவே இருக்கும். ஏன் அதற்கு முன்னதாகவே விஜய் பத்திரிகையாளர்களை சந்திக்க நேர்ந்தால் இதுபோன்ற கேள்விகளுக்கு அவர் பதில் தந்தாக வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்பது மட்டும் உறுதி.